தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர், வாழ்ந்த கடவுள் வாழும் கடவுள், எங்கள் பாசமிகு தலைவர் மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி, இன்னைக்கு இந்த வீடியோவில் எங்களுக்கு கோவை தெற்கு மாவட்டத்துக்கு ஒரு புது செயலாளர், அவங்கள இன்னைக்கு நாலாம் தேதி ஜூலை நாலாம் தேதி புதிய மாவட்ட செயலாளர் நியமனம் தலைமை கழகத்திலேருந்து அந்நியார் அறிவிச்சிருக்காங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கு மிக தெளிவாக, மிக சரியாக, மிக நுணுக்கமாக பல வேலைகளை ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முதல் வாழ்த்துக்கள். அதில் ஒன்று வந்து கடந்த போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள், மாவிலை, அதுக்கான ஆர்ப்பாட்டம் அந்நியார் தலைமையில் நடந்துச்சு. அதுக்கு வந்து மாவிலையை அரசாங்கமே எடுத்து விவசாயிகளுக்கு சரியான முறையில் அந்த மாவிலையை நிர்ணயம் பண்ணி விவசாயிகள் பாதிக்க பாதிப்படையாமல் அந்த மாவிலைக்கான ஒரு விலை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம். அப்புறம் இன்னைக்கு லாக்அப் டெத், அஜித் குமார் மரணம், அது சார்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் தலைமை கழகம் சார்பில் நல்லபடியாக நடக்குது. அது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டனோட ஒவ்வொருத்தனோட தொண்டனோட வேலையாகவும் இருக்கும். நானும் ஒரு தொண்டன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் கட்சியை நான் கொண்டு போய் மக்கள் மத்தியிலையும், மக்கள் மத்தியில் இல்லை, ஏதோ ஒரு மக்கள் மத்திய ஒரு மக்களுக்கு நான் சொல்கிறது ஆமாம் தேமுதிக சார்பில் இதை பண்ணிட்டு இருக்காங்கிறது தெரிஞ்சால் அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கான வீடியோ இது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மிகச் சிறப்பான முறையில் தயாராகிட்டுருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து அவர்களுக்கான மாற்றமும் அவர்களுக்கான பணிகளும் ஒதுக்கப்பட்டு ரொம்ப தெளிவாக நடந்துகிட்ருக்கு. அதில் கோவை தெற்கு மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் அறிவிச்சிருக்காங்க. நான் கேப்டனுடைய தீவிர ரசிகன். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து அது அரசியல் நகர்வு. அதுக்கு முன்னால் நான் சின்ன வயசுலேயே இருந்து ஃபஸ்ட்டாக ஒரு தலைவர், ஒரு நடிகருக்கான ரசிகனாக மாறினதுன்னா கேப்டனுக்கான ரசிகன் தான். ரெண்டாயிரத்தி ஆறு நான் ஆறாவது படிச்சிருப்பேன். அப்போவே என் என் வீட்டில் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழக கொடி பறக்கும்.
அப்படி இருந்தது. ஒரு அரசியல் தெளிவுங்கும்போது அது ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ஆகும்போது ஒவ்வொரு கட்சின்னு இருந்தால் அந்த கட்சிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருப்பாங்க. அந்த மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் இப்படிலாம் இருப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுச்சு. அப்படி தெரிஞ்சதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்ச மாவட்ட செயலாளர்கள் கோவை தெற்கு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருந்திருக்கு. அதில் இப்போ இருக்கிற மாவட்ட செயலாளர் நான் கட்சியில் கட்சியாக இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தப்ப முதல் மாவட்ட செயலாளர் அண்ணன் மரியாதைக்குரிய பணப்பெட்டி தினகரன். அவர் முன்னாள் சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர். அவருடைய தனித்தன்மையே மற்றவங்களை கவர்றது ஈஸியாக. அவர் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறாருனாலே வரும்போதே பார்ப்பார், யார் யார் வந்திருக்காங்க, யார் யார் வரல. அப்படி வராதவங்களை அடுத்த வாட்டி கேட்பார். இல்லைன்னா அவருக்கு தொடர்புடைய ஒரு நபரை கூடி ஏன் இந்த தம்பி வரல அப்படிங்கிற மாதிரி கேட்பார். ஒரு மீட்டிங் வரும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா கூடமே, இல்லைங்க மன்னிச்சிருங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ரொம்ப இயல்பாக எல்லாத்திட்டையும் நெருக்கமாக பழகக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தார். அடுத்ததாக அவர் அவருடைய சூழ்நிலை காரணமாக வேறு கட்சி மாற்று கட்சிக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தபடியாக அண்ணன் ஜெகன் தினகரன் அண்ணன் அவருக்குன்னு ஒரு எப்படி சொல்கிறது, எனக்கு தெரிஞ்சு எனக்கு கேப்டனுக்கு அடுத்தபடியாக தினகரன் ரொம்ப பிடிக்கும். அது அவரோட செயல்பாடா இல்லை எப்படி சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்து இது பண்ணதான்னு தெரியல, அப்படி இருந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியாக ஜெகன் அண்ணன் வந்தார், எல்எல் எல்ஜிஜே ஜெகன். அவருடைய செயல்பாடு நுணுக்கமான அரசியல்வாதி. அவர் ரொம்ப நுட்பமாக அரசியல் பண்ணக்கூடிய திறமை வாய்ந்த ஒரு மாவட்ட செயலாளர். எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறதுலேருந்து தினகரனை வந்து உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ என்ன இருக்கோ எனக்கு ஒரு கொடிக்கம்பம் நட்டு நீங்கள் கொடியேற்ற வர சொன்னாலும் நான் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி. அப்படியே ஆப்போசிட்டாக மாறிச்சு. ஜெகனண்ணன் வந்தோடனே எல்லாமே பிரம்மாண்டம். அவருடைய அரசியல் நுணுக்கமே கொஞ்சம் வேற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஏடிஎம்கேக்கு டிஎம்கேக்கு டஃப் கொடுக்குற ஒரு அரசியல் நுணுக்கமாக போச்சு. ஒரு கொடியேற்று விழானாலும் ஒரு பங்க்ஷனாக ஒரு சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய நுணுக்கங்களே வேற மாதிரி போச்சு. ஏன்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக அவருடைய ஏரியாக்குள்ளாரி அவர் மாவட்ட கவுன்சிலராகவும் ஒன்றிய கவுன்சிலராகவும் இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கார். அவருடைய நுணுக்கம் எல்லாமே ஒரு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதியாக அவர் காட்சியளித்தார். அவர் கடந்த எலெக்ஷனில் கூட ஏடிஎம்கே கூட கேண்டிடேட் வரும்போது ஒவ்வொரு கிளையிலையும் அந்த கிளையோட கிளை செயலாளர் பெயரை கேட்டு அந்த ஏடிஎம்கேவோட கேண்டிடேட் மூலியமா இந்த கிளையில் இந்த பையன் வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அது ஒரு பெருமையாக இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு அரசியல் நுணுக்கமாக எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவர் அந்த ஏரியாக்குள்ளார வரும்போது சின்ன குழந்தைகளை கூப்பிட்டு பேசுறது, பிடிக்கிறது, பெரியவங்க கிட்ட அவர் காட்டுற ஒரு பழக்க வழக்கம், இதெல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவருடைய செயல்பாடு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவருடைய உடல்நிலை காரணமாகவும் கொஞ்சம் அவருக்கு பிஸ்னஸ் அது இதுன்ட்டு இருக்கு, அங்கே இங்கேன்னு அலைய முடியலன்னு சொல்லிட்டு அவர் அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு அவைத்தலைவராக தொடர்ந்தார். அதுக்கப்புறமா இஸ்மாயில் பாய், அவர் ஒரு காசு பணத்தில் குறை இருந்தாலும் கேப்டனை ரசிக்கிறதுல துளி கூட குறை இல்லைங்கிற மாதிரி ஒரு ரசிகனாக இருந்து தனக்கு எந்த பதவி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நான் கடைசி மட்டும் கேப்டனுடைய தொண்டனாக இருப்பேன்னு சொல்லிட்டு அவருடைய லெட்டர் பேடு வரும். ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டங்கும்போது ஒரு அறிவிப்பு வரும், இந்த மாதிரி இங்கே போராட்டம் கடைசியில் இப்படிக்குன்னு போட்டு கேப்டனின் எளிய தொண்டன் அப்படின்னு போட்டு அவர் பேர் போட்டு கீழே மாவட்ட செயலாளர் வரும். அது ஒரு தொண்டனுங்களுக்கு உரிய ஒரு கெத்து மாதிரி, கேப்டனுடைய தொண்டன் மாதிரி அவருடைய இயல்பு அப்படி இருந்துச்சு. அவரு அவர் காசு பணம் இல்லைன்னா கூட இருக்கலன்னு தெரியல, ஆனால் அவர் சிம்பிளிசிட்டி ரொம்ப சிம்பிளாக இருப்பார். அவருடைய ஒரு ரசிகனுக்குவே உரிய ஒரு இதாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக அவர் வீட்டை சுற்றியும் கேப்டன் போட்டோக ஃப்ளெக்ஸு பேனரு ரொம்ப பிரம்மாண்டமாக சூற பண்ணியிருந்தார். அவர் அவருடைய இது என்னன்னு தெரில, ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்தார். அதுக்கப்புறம் அவர் ரிசைன் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து மாதங்களாக மாவட்ட பொறுப்பாளராக மரியாதைக்குரிய கோவை தெற்கு மாவட்டத்துக்கு வனிதா துரை அக்கா அவர்கள், அவங்க வந்து மாநில மகளிர் அணி துணை செயலாளராக பதவி வகிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கோவை தெற்கு மாவட்டத்துக்கு பொறுப்பாளராக போட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பத்து மாத காலங்களில் தொடர்ந்து மீட்டிங், மாவட்டத்துக்கு ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் போய் சுற்றுப்பயணம், அந்த ஒன்றியங்களில் வார்டு வாரியாக, கிளை வாரியாக, ஊராட்சி வாரியாக ஒவ்வொரு நபர்களையும் தேடி கண்டுபிடிச்சி கட்சிக்கு தேவையான பொறுப்புகள் போடுறதுலேருந்து அத்தனை வேலையும் அருமையாக பார்த்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ ஒரு மாவட்ட செயலாளராக முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் முதல் பெண் மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற மாதிரி திருமதி மரியாதைக்குரிய அக்கா வனிதா துரை அவர்களை அறிவிச்சிருக்காங்க. அவர்களுடைய செயல்பாடுகள் மிகச் சிறப்பாக இருந்ததுனால இப்போ அந்த பொறுப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. வருங்காலங்கள்லையும் இந்த மாதிரி சிறப்பாக செயல்படுவாங்கன்னு நினைக்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வலுவடைந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.